இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Tamil Christians டிவி நேயர்களே, இன்று தூய ஆவியாருடைய பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். பெந்தகோஸ்தே பெருவிழா என்று அழைக்கப்படுகின்ற இந்த விழா உயிர்த்த பெருவிழாவிற்கு அடுத்து வருகின்ற ஐம்பதாவது நாளில் நடைபெறுகின்ற மிகப்பெரிய விழா. இந்த விழாவிலே தூய ஆவியார் நம்மீது இறங்கி வருவதை நாம் நினைந்து கொண்டாடுகின்றோம். தூய ஆவியார் நம்மீது, திரு அவை மீது பொழியப்பட்ட இந்த விழா திரு அவை பிறந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. தந்தை, மகன், தூய ஆவி என்ற மூவொரு இறைவனுடைய மறைபொருளில் மூன்றாவது ஆளாகிய தூய ஆவியார் நம்மீது இறங்கி வருகின்ற விழா இந்த விழா. எபிரேய மொழியிலே தூய ஆவியை ரூவா என்று சொல்லு குறிப்பிடுவார்கள். இதற்கு காற்று, மூச்சு, வாழ்வு, ஆற்றல், சக்தி என்கின்ற பல்வேறு பொருள் உண்டு.
கடவுளின் ஆவியை உருவா ஏலோயிம் என்று குறிப்பிடுவார்கள். இந்த வார்த்தை எபிரேய மொழியிலே தூய ஆவியை குறிப்பதற்காக குறிப்பிடப்படுகின்ற வார்த்தை. ரூவா ஏலோயிம் என்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம் கடவுளின் வல்லமை, கடவுளின் ஆற்றல், கடவுளின் வாழ்வு தரும் தன்மை என்றெல்லாம் பொருள்படுகிறது. சுருங்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடவுளின் பல்வேறு வியத்தகு செயல்களுக்கும் ஊற்றாக தூய ஆவியார் இருக்கிறார் என்பதை இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொண்டார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியார் இயேசுவின் வாழ் வாழ் வாழ்விலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கின்றார். நம் ஆண்டவர் இயேசு நம் தாயாம் அன்னை மரியாளின் கன்னி தாயின் திருவயிற்றில் கருத்தரித்ததே தூய ஆவியாருடைய திருவருகையால்தான். மத்தேயு அதிகாரம் ஒன்று இறைவசனம் இருபது, லூக்கா அதிகாரம் ஒன்று இறைவசனம் முப்பத்தி ஐந்து இதனை உறுதி செய்கிறது. நம் ஆண்டவர் இயேசு யோர்தான் நதியில் திருமுழுக்கு பெற்றபோது தந்தையாம் இறைவனின் குரல் ஒலிக்க, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்ற அந்த குரல் ஒலிக்க தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்கி வந்ததை நற்செய்தி குறிப்பாக லூக்கா அதிகாரம் மூன்று இறைவசனம் இருபத்தி ரெண்டு பதிவு செய்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, படைப்பின் தொடக்கம் முதல் தூய ஆவியாருடைய செயல்பாடு மிக குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கிறது என்பதை திருவிவிலியம் மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. படைப்பின் தொடக்கத்திலேயே தூய ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்பதை நாம் தொடக்க நூலில் வாசிக்கிறோம். அதே ஆவியானவர் இறையாட்சி இந்த மண்ணில் வலுப்பெற, வலிமை அடைய, விரிவாக்கம் பெற, பரவலாக்கம் பெற ஆண்டவர் இயேசுவுக்கு உறுதுணையாக இருக்கின்றார். தூய ஆவியாருடைய வருகைக்கு பிறகுதான் ஆண்டவர் இயேசுவும் ஆண்டவரின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவராக இறையாட்சிக்கான பணியை செம்மையாக தொடங்குகின்றார். லூக்கா அதிகாரம் நான்கு இறைவசனம் ஒன்று முதல் நான்கிலே நாம் இதனை பார்க்கிறோம். ஆண்டவருடைய பணி வாழ்விலே தூய ஆவியாருடைய செயல்பாடு மிகுதியாக இருந்தது. மத்தேயு அதிகாரம் பனிரெண்டு இறைவசனம் இருபத்தி எட்டிலே நாம் பார்ப்பது போல, நான் கடவுளின் ஆவியை கொண்டே பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறை ஆட்சி உங்களிடம் வந்தது வந்துள்ளது அல்லவா என்று ஆண்டவர் இயேசு கேட்கிற பொழுது தூய ஆவியாருடைய வல்லமையால் ஆண்டவர் அரும்பெரும் செயல்களை செய்தார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய பணி வாழ்வு முழுவதும் தூய ஆவியார் நிரம்பி இருக்கின்றார். ஆகையால் தான் ஆண்டவர் இயேசு அப்படிப்பட்ட துணையாளரை நான் உங்களுக்கு தருவேன் என்று அவர் வாக்களிக்கின்றார். பன்னிரு சீடர்களுக்கும் தக்க முறையில் இறை ஆட்சியை பயிற்றுவித்த அவர் தமது வல்லமையுள்ள செயல்களால் ஆண்டவருடைய ஆட்சியை எண்பித்த நம் ஆண்டவர் இயேசு தூய ஆவியை அவர்களுக்கு வாக்களிக்கின்றார். இயேசுவே தந்தைய தூய ஆவியை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது தந்தையின் வாக்களித்த வல்லமை என்று அவர் குறிப்பிடுகின்றார். லூக்கா அதிகாரம் இருபத்தி நான்கு இறைவசனம் நாற்பத்தி ஒன்பது, லூக்கா அதிகாரம் ஒன்று இறைவசனம் முப்பத்தி ஐந்திலே நாம் இதனை பார்க்கிறோம். யோவான் நற்செய்தியிலே ஒரு முறையல்ல இரண்டு முறை ஆண்டவர் இயேசு தூய ஆவியானவரை தருவதாக வாக்களிக்கின்றார். யோவான் அதிகாரம் பதினான்கு பதினாறு முதல் இருபது முடிய உள்ள இறைவசனங்கள், யோவான் அதிகாரம் பதினாறு ஐந்து முதல் பத்து முடிய இறைவசனங்களில் ஒரு முறை அல்ல இரண்டு முறை தூய ஆவியை நான் உங்களுக்கு தருவேன் என்பதை ஆண்டவர் இயேசு வாக்களிக்கின்றார். தூய ஆவியாரை ஆண்டவர் இயேசு வரையறுக்கின்ற பொழுது உண்மையை எடுத்து காட்டுபவர் என்று குறிப்பிடுகின்றார். இன்னும் ஒருபடி மேலாக சென்று உங்களோடு தங்குபவர் என்று அவர் சொல்லுகின்றார். இன்னும் ஆணித்தரமாக உங்களுக்குள் இருக்கிறவர் என்று ஆண்டவர் இயேசு தூய ஆவியானவரை குறிப்பிடுகின்றார். உண்மையை எடுத்து காட்டுபவராக, உங்களோடு நம்மோடு தங்குபவராக, நமக்குள் இருக்கிறவராக தூய ஆவியானவர் இருக்கிறார் என்பதை ஆண்டவர் இயேசுவே மிக அழகாக எடுத்து இயம்புகின்றார். யோவான் நற்செய்தியாளர் தூய ஆவியாரை வாழ்வளிக்கும் தண்ணீராக, ஊற்றாக குறிப்பிடுகின்றார். சமாரிய பெண்ணோடு ஆண்டவர் இயேசு உரையாடுகின்ற பொழுது குறிப்பிடுகின்ற நீரூற்று தூய ஆவிதான் என்று ஆண்டவர் இயேசுவே குறிப்பிடுகின்றார். இப்படி பொங்கியெழும் ஊற்றாக, வாழ்வளிக்கும் தண்ணீராக, துணையாளராக, கடவுளின் வல்லமையாக, நம்மோடு தங்குபவராக, நமக்குள் இருக்கிறவராக ஆண்டவர் இயேசு தூய ஆவியானவரை குறிப்பிடுகின்றார், அடையாளப்படுத்துகின்றார்.
ஆண்டவர் இயேசு திருச்சிலுவையிலே தனது இன்னுயிரை கையளிப்பதற்கு முன்பாக குறிப்பிடுகின்ற வார்த்தை, நான் தாகமாயிருக்கிறேன், நான் தாகமாயிருக்கிறேன். இங்கே ஆண்டவர் இயேசு தாகமாய் இருப்பது கூட திரு அவையை மனதில் கொண்டுதான் என்று விவிலிய அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். தன்னுடைய ஆவியை ஒப்படைத்த பிறகு வாக்களித்த தூய ஆவியானவர் இறங்கி வருகிற பொழுது திரு அவையினுடைய தாகத்தை தணிப்பார் என்ற அந்த பின்னணியில்தான் ஆண்டவர் இயேசு நான் தாகமாய் இருக்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தியின்படி விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாகவே தூய ஆவியை திருத்துதர்கள் மீது ஊதியதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யோவான் அதிகாரம் இருபது இறைவசனம் இருபத்தி இரண்டிலே நாம் இதனை பார்க்கிறோம். இயேசுவின் தூய ஆவி, இயேசுவின் வாழ்விலே தூய ஆவி இணைந்து செயல்பட்டார். அப்படிப்பட்ட துணையாளரைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு மிகப்பெரிய கொடையாக கொடுக்கின்றார். திரு அவையினுடைய தலைவர்களை தூய ஆவியானவர் மிக சிறப்பாக வழிநடத்துகின்றார். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே திருத்துதர் பணி அதிகாரம் இரண்டு ஒன்று முதல் பதினொன்று முடிய இறைவசனங்களில் நாம் வாசிக்க கேட்டோம். அவருடைய வருகையினால் திரு அவை புது பிறப்பு அடைகிறது. திரு அவை புதிய இலக்கை நோக்கி பயணிக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் தூய ஆவியானவர் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை நமக்கு மிகப்பெரிய கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றார். ஒவ்வொரு திருவருள் சாதனத்திலும் அவருடைய செயல்பாடு மிளிர்கிறது, ஒளிர்கிறது. நாம் திருமுழுக்கு பெற்ற போதும் உறுதி பூசுதல் வழியாக தூய ஆவியையும் நாம் பெற்றிருக்கின்றோம். திருமுழுக்கு வழியாக, உறுதி பூசுதல் வழியாக ஒரு முறை அல்ல, இரண்டு முறை நமக்கு தூய ஆவியானவருடைய அபிஷேகம், அருட்பொழிவு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் தான் அந்த ஆவிக்குரிய பிள்ளைகளாக கடவுளை அப்பா, தந்தையே என்று அழைக்கிற உரிமையை நாம் பெறுகின்றோம். ரோமையர் அதிகாரம் எட்டு இறைவசனம் பதினைந்து பதினாறு, கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவசனம் ஆறிலே நாம் இதனை பார்க்கிறோம். தூய ஆவியானவர் நமக்கு ஒரு மிகப்பெரிய வல்லமையை, மிகப்பெரிய ஆற்றலை தருகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படி படைப்பாற்றல் மிக்க, இயக்க ஆற்றல் மிக்க தூய ஆவியானவர் பல்வேறு வரங்களை நமக்கு தருகின்றார். அந்த வரங்களை புனித பவுலடியார் தம்முடைய திருமுகத்தில் குறிப்பிடுகின்றார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பனிரெண்டு இறைவசனம் ஆறு முதல் எட்டிலே இதனை குறிப்பிடுகின்றார். இறைவாக்கு உரைக்கும் வரம், தொண்டாற்றும் வரம், கற்றுக் கொடுக்கும் வரம், ஈகை வரம், இரக்க செயல்கள் போன்ற அருங்கொடைகளை தருவதாக பவுலடியார் குறிப்பிடுகின்றார். மேலும் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே அதிகாரம் பனிரெண்டு இறைவசனங்கள் எட்டு முதல் பத்திலே பல அருங்கொடைகளை பட்டியலிடுகின்றார். ஞானம் நிறைந்த சொல்வளம், பிணி தீர்க்கும் வரம், வல்ல செயல்கள் மிக்க ஆற்றல், இறைவாக்கு உரைத்தல், ஆவியாருக்குரிய பகுத்தறியும் ஆற்றல், பல வகை பரவச பேச்சு, அப்பேச்சை விளக்கும் ஆற்றல் என்று பல்வேறு கொடைகளை பவுலடியார் பட்டியலிட்டு இட்டு நமக்கு காட்டுகின்றார். மேலும் தூய ஆவியாருடைய கனிகளாக கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஐந்து இறைவசனம் இருபத்தி இரண்டு முதல் முப்பத் இருபத்தி மூன்று முடிய வல்ல வசனங்களிலே அவர் பட்டியலிடுகின்றார். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என ஒன்பது விதமான கனிகளை அவர் நமக்கு தருகின்றார். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படி தூய ஆவியாருடைய கனிகளை நாம் பெற்றிருக்கின்றோம். ஏழு விதமான வரங்களை நமக்கு தருவதாக திரு அவையினுடைய பாரம்பரியம் எடுத்து இயம்புகிறது. எசாயா அதிகாரம் பதினொன்று இறைவசனம் இரண்டின் படி திரு அவை முன்னிறுத்துகின்ற இந்த ஏழு வரங்கள் குறிப்பிடத்தக்கவை. ஞானம், புத்தி, அறிவு, விமரிசை, திடம், பக்தி, தெய்வ பயம் ஆகிய இந்த ஏழு வரங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பெந்தகோஸ்து பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே திரு அவை ஒரு இயக்கமாக, ஒரு அமைப்பாக கட்டமைக்கப்படுகின்றது. இதுவரை ஓடி ஒளிந்த, உயிருக்கு பயந்த எல்லா திருத்தூதர்களுக்கும் இந்த தூய ஆவியானவருடைய வருகை மிகப்பெரிய ஆற்றலை, மிகப்பெரிய உந்துதலை தருகின்றது. ஆகையால் தான் அந்த துணையாளர் அவர்களை வழிநடத்துகின்றார், திடப்படுத்துகின்றார், ஒருங்கிணைக்கின்றார், அவர்களை முன்னிலைப்படுத்துகின்றார். அந்த ஆவியாரை பெற்றுக்கொண்ட அவர்கள் எல்லா வரங்களையும் எல்லா அருட்கொடைகளையும் பெற்றுக்கொண்டவர்களாக, அருங்கொடைகளை பெற்றுக்கொண்டவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக செயல்படுகின்றார்கள். எல்லோராலும் நிராகரிக்கப்பட்ட ஆண்டவரை ஒரு முறையல்ல மூன்று முறை மறுதலித்த புனித பேதுரு தம் காயங்களை குணப்படுத்தி கொண்டு தூய ஆவியாருடைய வருகையால் ஒரு மிகப்பெரிய தலைமையாக எழுச்சி பெறுகின்றார். அவருடைய வருகை திரு அவையை கட்டி எழுப்ப உதவுகின்றது. திருச்சபை என்னும் திருவுடல், திரு அவை என்னும் திருவுடல் கட்டமைக்கப்படுகின்றது. பிரிவினைகள் களைந்தெறியப்படுகின்றன. ஒருவர் மற்றவருக்கு எதிரான நிலைகள் தகர்க்கப்படுகின்றன. திரு அவையை ஒருங்கிணைக்கப்படுகின்றது. ஒவ்வொருவரும் ஆற்றல் மிக்கவர்களாக செயல்படுகின்றார்கள். எட்டு திக்கும் இந்த திருத்தூதர்கள் சென்று இந்த ஆண்டவர் இயேசுவை உலகிற்கு அறிவிக்கின்றார்கள், நற்செய்தியை பறைசாற்றுகின்றார்கள். ஆவியானவருடைய வருகைக்கு பிறகுதான் இப்படிப்பட்ட ஒரு தெளிவு, ஒரு இலக்கு திரு அவைக்கு கிடைக்கிற கிடைக்கிறது. திரு அவை இலக்கு நோக்கி பயணிக்கிறது. அன்று மட்டுமல்ல, இன்று வரை திரு அவை இலக்கு நோக்கி பயணித்து கொண்டே இருக்கிறது. தூய ஆவியானவர் திரு அவையை இயக்கிக் கொண்டே இருக்கின்றார். இன்றும் இயக்க ஆற்றல் மிக்கவராக அவர் எப்படி படைப்பின் தொடக்கத்திலே அசைவாடி கொண்டிருந்தாரோ அதே போன்று இன்றும் அசைவாடி கொண்டே இருக்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஆவியானவருடைய செயல்பாடு நமக்குள் ஒளிர வேண்டும், நமக்குள் மிளிர வேண்டும். இந்த ஆவியானவருடைய வருகையின் காரணமாகத்தான் பல மொழிகள் பேசப்பட்ட மக்கள் ஒருங்கிணைக்கப்படுகின்றார்கள். மொழிகள் வேறானாலும் சிந்தனைகள் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கின்றார்கள். ஒரே உள்ளமும் ஒரே மனமும் படைத்தவர்களாக ஒருங்கிணைந்து செயல்படுகின்றார்கள். இறைப்பற்று உள்ளவர்கள் அனைவரும் ஒருங்கிணைக்கப்படுகின்றார்கள். பாபேல் கோபுரம் தகர்க்கப்படுகின்றது. ஆணவம் அங்கே தகர்த்தெறியப்படுகின்றது. ஒரு சமுதாயமாக, சமைக்கப்பட்ட பக்குவப்படுத்தப்பட்ட சமுதாயமாக, சமயமாக அவர்கள் ஒருங்கிணைக்கப்படுகின்றார்கள். ஒருவர் மற்றவருடைய குற்றங்களை மன்னிக்கிறார்கள். ஒருவர் மற்றவரை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். மனித நேயமும் அன்பும் மலர்ந்து நிற்கிறது. நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்கின்ற பொழுது இந்த உலகம் என் எனது சீடர்களாக உங்களை பாவிக்கும் என்று ஆண்டவர் சொன்ன அந்த சான்று எண்பிக்கப்படுகின்றது. திரு அவை பிறந்து தவழ்ந்து ஓடத் தொடங்குகிறது, திக்கட்டும் பரவத் தொடங்குகிறது. இப்படி எல்லோரையும் ஒருங்கிணைக்கின்றவராக, எல்லோரையும் ஆற்றல் படுத்துகின்றவராக இந்த தூய ஆவியானவர் இருக்கின்றார். ஆகையால் இந்த நாளிலே நாமும் நம்முடைய இதயங்களை திறந்து வைப்போம். அந்த ஆவியானவர் இன்று ஒவ்வொரு சமூகத்தையும், ஒவ்வொரு தல திருவையையும், ஒவ்வொரு அன்பியத்தையும் இயக்கமிக்கதா ஒன்றாக மாற்ற வேண்டும். அதற்கான இந்த விழா நமக்கு ஒரு உந்துதலை தர வேண்டும்.
ஜோசப் கார்டினல் மெர்சியர் அழகாக ஜெபித்த இந்த ஜெபத்தை நாமும் இணைந்து ஜெபிப்போம். தூய ஆவியாரிடம் நாமும் சரணாகதி அடைவோம். ஓ தூய ஆவியானவரே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிர செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று எனக்கு காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி பாடல் பாடி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுள்ளப்படி என்னை நடத்தும் என்று அந்த ஆவியானவரிடம் நாம் சரணாகதி அடைவோம். தூய ஆவியானவருக்கு பணிவதுதான் மகிழ்ச்சியின் ரகசியமாகும். திரு அவை தூய ஆவியானவருக்கு பணிந்தது. திருத்துதர்கள் பணிந்து நடந்தார்கள். ஆகையால் தான் அன்னை மரியாளுடைய ஒருங்கிணைப்பிலே அவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு புத்தாக்கம் பெற்றவர்களாக, புதிய இலக்குகளை நோக்கி பயணிக்கின்றவர்களாக, அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களாக, ஆண்டவர் இயேசுவை இந்த உலகிற்கு அறிவித்து மறை சாட்சிகளாக வாழ்ந்தார்கள். அந்த அடிச்சுவட்டிலே நாமும் வாழ முற்படுவோம். அதற்கான அருள்வரத்தை இந்த தூய ஆவியாருடைய பெருவிழாவிலே நாம் கேட்போம். அந்த ஆண்டவர் ஆண்டவருடைய ஆவியானவர் எப்படி திருவிவிலியம் முழுவதும் இறைவாக்கினர்கள் தொடங்கி ஆண்டவர் இயேசு வழியாக இன்று திருத்தூதர்கள் வழியாக எப்படி செயல்பட்டாரோ அதே போன்று நம்மிலும் செயல்பட நாம் வரம் கேட்போம். உலகிற்கு உப்பாக இருக்க நாம் வரம் கேட்போம். உலகிற்கு ஒளியாக இருக்க வரம் கேட்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக Tamil Christians TV என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மற்றும் ஊராருக்கு இந்த காணொளியை பகிர்ந்து அனைவரும் ஆதரவு தர உதவும்படி உங்களை அன்புடன் வேண்டுகின்றேன்.